வணக்கம். இப்போ நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே வந்து பலனறிஞ்சு அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். எப்படின்னு பாருங்கள், பார்க்கலாம் வாங்க. அடிப்படை ஜோதிடம் பாடம் ஒன்று. ஒன்று ஒன்று மேசம், இரண்டு ரிஷபம், மூன்று மிதுனம், நான்கு கடகம், ஐந்து சிம்மம், ஆறு கன்னி, ஏழு துலாம், எட்டு விருச்சிகம், ஒன்பது தனுசு, பத்து மகரம், பதினொன்று கும்பம், பன்னிரெண்டு மீனம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ராசி வீடுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நல்லா மனசில் பதிஞ்சுக்கணும். இப்போ அடுத்த ஸ்டேஜ் போகலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி வீடு. ஆட்சி வீடு அப்படின்னா இப்போது நம்ம இங்கே என்ன கொடுத்தங்க, மேசம். மேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் இடம். இந்த ஒன்றாம் இடத்துல வந்து செவ்வாயோட வீடு, செவ்வாய் ஆட்சி செய்கிற வீடு இது. இரண்டு இது சுக்கிரன், அதாவது வந்து ரிஷபத்துக்கு சுக்கிரனோட வீடு. மூன்று மிதுனம். இந்த மிதுனத்துக்கு அதிபதி யார், வீடு யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகம். இந்த கடகத்துக்கு வந்து வீட்டு ஓனர் சந்திரன். சிம்மம். சிம்மம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானோட வீடு. கன்னி. கன்னி வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய வீடு. இப்போது புதனுக்கு இரண்டு வீடு நம்ம ஞாபகம் வச்சுக்கோணுங்க. அதாவது மிதுனமும் கன்னியும் இரண்டு வீடும் புதனோட வீடு. இப்போ அடுத்தது ஏழாம் வீடு துலாத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா சுக்கிரனோட வீடு. சுக்கிரனுக்கு வந்து இரண்டு ஏழு இந்த ரெண்டு வீடும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு, அதாவது சொந்த வீடு, ஆட்சி வீடுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேசம். மேசத்தில் வந்து செவ்வாய் சொன்னேன்னா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் சொல்கிறேன்னா, இது ஏன் அப்படின்னா விருச்சிகமும் மேசமும் இந்த ரெண்டு வீடும் செவ்வாயோட சொந்த வீடுகள். இதை நம்ம ஞாபகம் வைத்துக்கணும். அடுத்தது ஒன்பது. ஒன்பதாம் வீட்டில் குருவோட வீடு. குருவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா ஒம்பது, ஒன்பதாவது வீடு. பத்தாம் வீடு வந்து மகரம். இந்த மகரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா சனி பகவானோட வீடு. கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று சனி பகவானோட வீடு. பன்னெண்டு குரு பகவானோட வீடு. மீனம், இது வந்து பார்த்திங்கன்னா மீனமும் தனுசும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு ரெண்டு வீடு இருக்குது. சனி பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகரமும் கும்பமும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பத்தாம் இடம் பத்து பதினொன்று இந்த ரெண்டு வீடும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட வீடு. இப்போ என்ன நம்ம சொல்ல போகிறோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கட்டம். இந்த பன்னெண்டு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கும் சனிக்கும் செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் இவங்க நாலு பேர்த்துக்கு நாலு அஞ்சு பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் வந்து ஒரு ஒரு வீடு நம்ம ஜாதக கட்டத்தில் இருக்குது. இது பேசிக். வணக்கம். அடுத்தடுத்து உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே தெரிஞ்சுக்க எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.